ஹாய் கைஸ், நாம் வந்து தறி ஓட்டும் போது இந்த மாதிரிலாம் இலை சமுல்ல கச கச கசன்னு பின்னிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பிச்சு எஞ்சி விட்டு போயிடலாமான்னு அவ்வளோ பெரிய வெறி வரும். இந்த இடத்துல இருந்து ஓட்டுறவங்களுக்கு தான் தெரியும். தறி ஓட்டக்கூடிய உங்களில் நிறைய பேர் இந்த மாதிரி சூழ்நிலையில மாட்டிருப்பீங்க. இந்த மாதிரியான வார்ப்பை மட்டும் தயவு செஞ்சு எடுத்து ஓட்டிவிடாதீங்க. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த வார்ப்பை அறுத்தெஞ்சுட்டு புது வார்ப்பு பண்ணிக்க போறேங்க. என்னால் முடியலை. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம மனநிலை எப்படி தெரியுமா இருக்கும்? வார்ப்பு சுற்றும் போது பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக சுற்றி தொலைங்க. ஏன்னா ஒரு சிலர் தான் நான் சொல்கிறேன், எல்லாரையும் நான் சொல்ல விரும்பல. ஒரு சிலர் இந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ சிக்கலை ஏற்படுது. இந்த கரையில் மட்டும் இல்லைங்க, அந்தாண்ட கரையிலும் இதே மாதிரி தான் பின்னிக்கிட்டே வருது. இந்த பாருங்க, இந்த ஓரத்தில் இவ்வளோ இடத்துல இப்படி சுற்றி என்னத்தை தான் அவங்க சாதிக்க போகிறாங்களோ எனக்கு ஒன்றும் புரியல.
சுத்த பைத்தியக்கார பைலட்ட மாட்டிக்கிட்டாங்க, நீ தப்பிக்க முடியாது ராஜா.
ஒரு தொழிலை பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்க, அப்பதான் மற்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற?
எனக்கு தெரியாது.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஐயோ, அப்படி சொல்லாத.